குருவாழ்க, குருவே துணை. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ ராஜபூங்குடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் அனைவரையும், சரிங்களா? இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறது சித்திரை நட்சத்திர ரகசியங்கள். உங்களின் நட்சத்திர ரகசியங்கள் பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உங்களின் சித்திரை நட்சத்திரம் இருபத்தேழு நட்சத்திரங்களில் பதினான்காவது நட்சத்திரம் ஆகும். இது முத்து போன்ற வடிவத்தில் ஒற்றை நட்சத்திரத்தால் ஆனது. இதன் அதிதேவதை விஸ்வகர்மன் என்ற தேவதச்சன். இது பெண் நட்சத்திரமாகும். உடலில் இது கழுத்து பாகத்தை குறிக்கும். திசைகளில் தெற்கு திசையை சார்ந்தது இது. சித்திரை நட்சத்திர அதிபதி செவ்வாய் ஆவார். சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம் கன்னியிலும் மூன்று நான்காம் பாதம் துலாத்திலும் வருகிறது. சித்திரை ஒன்று இரண்டாம் பாதம் கன்னிராசியில் வருவதால் நல்ல அறிவாளியாகவும் அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்களாகவும் நீங்கள் இருப்பீர்கள். மூன்று நான்காம் பாதம் துலாம் ராசியில் சுக்கிரன் வீட்டில் வருவதால் பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். பொருள் தேடுதலிலும் முக்கிய கவனம் உடையவர்களாகவும் இருப்பீர்கள். இவர்களுக்கு சிறு வயதிலேயே ராகு திசை வந்து விடுவதால் இளமையில் கஷ்டமும் பிற்காலத்தில் யோகமும் உங்களை வந்து சேரும். நீங்கள் அதை பெறுவீர்கள். சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அறிவு சார்ந்து இருப்பதால் தந்திரமான செயல்பாடுகளை உடையவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். அவ்வளவு அறிவுஜீவியாக இருந்தாலும் அதற்கு தகுந்த அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. இவர்களுக்கு ஏதாவது ஒரு துறையில் நிபுணத்துவம் இருந்து இருக்கும். இது சுக்கிரனின் நீச்ச வீடு என்பதால் திருமண விஷயத்திலும் பெண்கள் விஷயத்திலும் பண விஷயத்திலும் ஏமாற்றம் உங்களுக்கு தரும். எனவே இந்த விஷயத்தில் விழிப்புணர்ச்சியுடன் நடந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் மற்றவர் சொத்தோ பொருளோ வந்து சேரும். ஒரு குறிப்பிட்ட நாட்களில் ஒரு நேரத்தில் வந்து சேரும். சித்திரை மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் துலாம் ராசி சுக்கிரன் வீட்டை கொண்டவர்கள். சித்திரை மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் துலாம் ராசி சுக்கிரன் வீட்டை கொண்டவர்கள். எனவே பொருளாதார சூழல் நன்றாக இருக்கும். உங்களுக்கு சந்தர்ப்பம், கால சூழ்நிலை, பதவி, பட்டம் எல்லாம் உங்களை தேடி வரும். உங்களுக்கென்று ஒரு கற்பனை இருக்கும். உங்கள் உரிமையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நல்ல சந்தோஷம் கூடி வரும் உங்களுக்கு. அதே சமயம் மற்றவர்களுடைய பொருளுக்கோ சொத்துக்கோ நீங்கள் ஆசைப்பட மாட்டீர்கள். தன்னை வித்தியாசமாக வெளிப்படுத்தி எல்லோரையும் கவர்ந்து விட வேண்டும் என்ற ஆர்வம் உடையவர் நீங்கள். குடும்ப வாழ்க்கையில் தங்கள் அதிகாரமே மேலோங்கி இருக்க வேண்டும் என்ற எண்ணமுடையவர். நட்சத்திர அதிதேவதை துவஷ்டா.
அதாவது விஸ்வகர்மா, தேவர்களுக்கு வீடு கட்டுபவர் என்று அர்த்தம். எனவே வீடு, மனை, ரியல் எஸ்டேட் போன்ற தொழில்கள் உங்களுக்கு லாபம் தரும். நட்சத்திர ராசி அதன் புதன் சுக்கிரன் வருவதால் உத்தியோக வியாபார துறைகளில் நல்ல நுணுக்கமும் புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டு பொருள் சம்பாதிப்பீர்கள். நிறைய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அதை பிறருக்கும் ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பிறருக்கும் ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். நட்சத்திர கணம் ராஜச கணம். இது சுயநலத்தை காட்டும். குணத்தை பொறுத்தவரையில் இளமை, வாலிபம், வயோதிகம் ஆகிய மூன்று நிலைகளிலும் தமோ குணத்தை நீங்கள் உடையவர்கள். உங்கள் மிருக அடையாளம் பெண் புலி என்பதால் எதையும் திட்டமிட்டு சரியான வழியில் சென்று சாதித்து விடுவீர்கள். உங்கள் உடலை அழகுபடுத்துவதில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். அழகான கண்களும் உடல் அமைப்பும் உண்டு உங்களுக்கு. நட்சத்திர அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் பலம் குறைந்தால் அவசரப்பட்டு பேசியோ அல்லது காரியத்தில் ஈடுபட்டோ அதனால் வரும் சங்கடங்களை ஏற்று வருத்தப்பட நேரிடும். அதிக காமத்தன்மையும் அதனால் பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படும். நான் என்ற அகங்காரம், மிதமிஞ்சிய தன் முனைப்பு ஏற்பட்டு அதனால் பலரின் வெறுப்புக்கு உள்ளாக நேரிடும். எனக்கு எல்லாம் தெரியும், என்னை போல யாரும் இல்லை, நான் சொல்வதை எல்லோரும் கேட்க வேண்டும் என்ற எதிர்ப்பு ஏற்பட்டு விடும் உங்களுக்கு. சரிங்களா? அதனால கவனமுடன் செயல்பட வேண்டும். இது போன்ற குணங்களை இந்த நட்சத்திரக்காரர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இதற்கு உறுதுணையாக ஆன்மீக குணத்தை வளர்த்து கொண்டு தெய்வ காரியங்களில் ஈடுபட வேண்டும். உங்களுக்கு ஆன்மீகம், ஜோதிடம், கலை, இந்த காதல், இந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடும் விருப்பமும் உண்டாகும். தொழில் என்னன்னா கலை சார்ந்த எந்த தொழிலும் நீங்கள் செய்யலாம். Designing, fancy fancy store, decoration, தங்க நகை, ரத்தின வியாபாரம், சட்டத்துறை, நீதித்துறை, ஆன்மீகம், பதிப்பகம், எழுத்து சம்பந்தமானவை, காவல், இராணுவம், சினிமா, ரேடியோ, டிவி போன்ற துறை சார்ந்த தொழில்களில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு எந்த விதமான நோய் வரும் அப்படின்னா வயிறு வயிற்று சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் வரும், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், அல்சர், வெப்ப நோய், தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வர வாய்ப்பு உண்டு. கவனமுடன் இருக்க வேண்டும். உங்கள் வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டிய முக்கிய குறிப்புகளையும் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் நட்சத்திர குறியீடான முத்து அல்லது பல்லக்கு, பளபளக்கும் ரத்தினம் இவற்றை உங்கள் அலுவலகங்களிலோ வீடுகளிலோ வைக்க வேண்டும். உங்களுக்கு எப்போதும் நன்மை தரும் நட்சத்திரம் உத்திரட்டாதி. இதன் தாராபலன் நான்கு, சேமதாரை ஆகும். இது தாரை அதிபதி குரு, வாகனம் யானை, அதிபதி பலன் தைரிய உயர்வு, தைரியமாக நீங்களாம் செயல்படலாம். வாகன பலன், அதாவது குருவை நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா வாகன பலன் லட்சுமி கடாட்சியம், அதாவது லாபம். வார நாட்களில் புதன்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் நாள் சித்த யோகம். இது ஆனந்தாதி யோகத்தில் லம்ப யோகம். இந்த நாளில் காலை ஒன்பது டு பத்து முப்பது மணிக்குள் எல்லா சுபகாரியங்களையும் செய்யலாம். வியாழக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் நாள் சித்த யோகம். காலை ஆறு டு ஏழே கால் வரைக்கும் எந்த சுபகாரியமும் செய்யலாம். வெள்ளிக்கிழமையில் வரும் உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் நாள் சித்த யோகம். இது ஆனந்தாதி யோகத்தில் துவஜ யோகம் உள்ள நாள். பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணிக்குள் எல்லா சுபகாரியங்களும் நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இதெல்லாம் குறித்து வச்சுக்கோங்க. திங்கட்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் நாள் உங்களுக்கு நல்லதல்ல, இதை விலக்கிக் கொள்ள வேண்டும். இதில் வந்து எந்த காரியமும் நீங்கள் செய்ய வேண்டாம். சித்திரை ஒன்று இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அமாவாசை கழித்த ஏழாவது நாள் சிறப்பு நாளாகும். சித்திரை மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அமாவாசை கழித்த ஆறாவது நாள் சிறப்பு நாள். இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனை முகூர்த்தம் செய்ய, குடிப்புக, தொழில் தொடங்க, விழா எடுக்க அனைத்து சுபகாரியங்களுக்கும் உகந்த நாள் இது. சரிங்களா? வேதை ஆகாத நட்சத்திரம் திருமணம், தொழில் கூட்டு சேர ஆகாத நட்சத்திரங்கள் மிருகசீடம், சித்திரை, அவிட்டம். இவைகளை விலக்கிக் கொள்ள வேண்டும். உங்களுடைய அதிர்ஷ்ட மலர் செண்பகம், செண்பகப்பூ. உங்களுடைய அனுகூல தெய்வம் சுப்பிரமணியர். அதிர்ஷ்ட கல்லு பவளம். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் அஞ்சு. இவைகளை எல்லாம் உங்கள் வாழ்வியல் நிகழ்ச்சியில் பயன்படுத்த பயன்படுத்த நல்ல உயர்வும் வாழ்க்கை வளமும் மேலோங்கும். எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி உண்டாகும் உங்களுக்கு. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.